Hi, welcome to the Positive Trendz YouTube channel. கொத்தமல்லி சாதமும் அதுக்கு சைடிஷ்ஷாக வந்து சேனைக்கிழங்கு வறுவலும் தான் இன்றைக்கான ரெசிபி. லஞ்ச் பாக்ஸுக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஒரு காம்போவை ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த கொத்தமல்லி சாதமும் சேனைக்கிழங்கு வறுவலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தரலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு சேனைக்கிழங்கை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அகலமான பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம இப்போ மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக லெமன் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி, நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து ஓரளவுக்கு நல்லா திக்காக இருக்க மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். நான் வந்து சேனைக்கிழங்க நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மசாலா கூட நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வந்து கையால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேனைக்கிழங்கை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் போல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். சேனக்கிழங்கு இப்போ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வந்து மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறமா இப்போ கொத்தமல்லி சாதத்துக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து இந்த கப்பில் 1/4 கப் அளவு, 1/4 கிலோ அளவு வந்து நான் பாஸ்மதி ரைஸ் தான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 2 கப் அளவுக்கு அதே கப்பில் தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் தான் நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா பட்டை, இதை மட்டும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பாஸ்மதி ரைஸை தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரிசி எல்லாத்தையுமே ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக இதுக்கு வேகிறதுக்கு கொஞ்சமாக வந்து ஒரு கையில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். ஹை ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். இது ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து ரெடி ஆயிரும். அதுக்குள்ளேயே வந்து நம்ம கொத்தமல்லி பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி துண்டும் பூண்டும், ஒரு 4 பூண்டு 2 இஞ்சி துண்டு இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுப்பில் இன்னொரு பேன் வச்சுருக்கேன். கடாய் சூடானதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். இது கூட கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலைப்பருப்பும் உளுந்தும் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு இதையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கட் பண்ணியிருக்கேன், 2 வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றிட்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடலாம். அதுக்குள்ளே இப்போ வந்து ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தண்ணியை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம் தனியாக.
இப்போ இதுக்கு மிக்சிங்கும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இப்போ இது கூட நம்ம ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு, ஏற்கனவே கொஞ்சமாக சாதத்துக்கு நம்ம உப்பு சேர்த்திருக்கோம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு இதை லைட்டாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொத்தமல்லி சாதமும் இப்போ நம்ம சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து இப்போ ஒரு 20 நிமிஷமாக வந்து நம்ம ஊற வச்ச சேனைக்கிழங்கை வந்து நம்ம இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்து தோசைக்கல் தான் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறேன். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் நம்ம ஊறிட்டுருக்க மசாலாவில் ஊறிட்டுருக்க சேனைக்கிழங்கை இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே தோசைக்கல்லில் போட்டுட்டு 2 பக்கமும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வந்து நல்லா குக் ஆகிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். இப்போ இதுக்கு மேலே லைட்டாக வந்து வெள்ளை எள்ளை தூவிக்கலாம். டேஸ்ட் வந்து இது கூட சேர்ந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் வந்து எல்லாத்துலேயும் லைட்டாக கொஞ்சமாக வெள்ளை எள்ளை வந்து மேலால் தூவிக்கலாம். ஒரு பக்கம் மட்டும் தூவிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் ரெடியானதுக்கப்புறமா நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அடிப்பாகம் ஈஸியாக குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சேனைக்கிழங்கு வறுவலும் நம்ம சூப்பராக ரெடி பண்ணியாச்சு.
லஞ்ச் பேக் காம்போ ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.